ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று சண்டே சமையலப்போ சொல்லியிருந்தேன், இந்த chicken எல்லாம் எங்களுக்கு கிடையாது, எங்கள் வீட்டு சீரோவுக்கும் புசிமாவுக்கும் தான். ஸோ கால் வந்து க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். காலை வந்து நல்லா சுடுதண்ணியில் போட்டு அதில் உள்ள தோலையை ரிமூவ் பண்ணிவிட்டு நெகத்தையெல்லாம் கட் பண்ணி இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுடுவோம். ஸோ அவங்களுக்கு வந்து சாதம் வேக வைக்கும்போது கொஞ்சமாக மஞ்சள், ஜீரகத்தூள், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கோழி கால், கறி, ஈரல் என்ன இருக்கோ அதை போட்டு வேக வச்சுருவோம். ஸோ வேக வச்சதுக்கப்புறமா ஸோ எலும்பு வந்து சீரோக்கு கொடுக்க மாட்டோம். ஏன்னா வந்து அது எலும்பு வந்து அவ்வளோக்கா சாப்பிடாது. அப்படி சாப்பிட்டாலுமே அது வேகமாக சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு தொண்டையில் மாட்டிட்டு ரொம்பவே கஷ்டப்படும். அதனால் இந்த மாதிரி கால் வந்து வேக வச்சதுக்கப்புறமா அதில் உள்ள சதையை மட்டும் போட்டுருவோம். அதுக்கப்புறம் கால் வந்து புசிமாவுக்கு தான். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா சாதம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் வீடியோ எடுத்தால் அவங்களுக்கு பிடிக்காது, முறைப்பாங்க. ஸோ அடுத்தது வந்து எங்கள் புசிமாவுக்கு காமிக்கிறேன். புசிமாவுக்கு சாதம் கறியோட எலும்புனா ரொம்பவே பிடிக்கும். என்ன தான் சாப்பாடு வச்சாலும் அது எலும்பு ஃபஸ்ட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் தான் சாதத்தில் வந்து வாயை வைப்பாங்க. ஸோ குழந்தைங்க மாதிரி தாங்க இவங்களும். இவங்களுக்கு பக்குவமாக இது மாதிரி செஞ்சு கொடுக்கணும்.